Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு இந்த தள்ளுவண்டி கடையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சட்னி தண்ணியாக ஒரு சட்னி கொடுப்பாங்க. அந்த சட்னி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து ட்ரை பண்ணணுன்னு பார்த்தாக்கா நமக்கு ஏதாவது ஒன்று வந்துட்டு அப்படியே சொதப்பிடும். இந்த தள்ளுவண்டி கடை சட்னியை வந்துட்டு நான் வந்துட்டு ஒருத்தவங்கள்ட்ட கேட்டு அதை எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நான் ஒரு 2-3 வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் அதை தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே செய்யணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன். இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸி தாங்க. ஆனால் நம்ம வீட்டில் என்னென்னமோ போட்டு அரைப்போம், ஆனால் அந்த டேஸ்ட் வராது. இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் அரைக்க போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துங்க. நான் வந்து இப்போ ஒரு 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சட்னி செய்ய போகிறேன். இப்போ வந்து பாருங்கள், ஒரு அரை மூடி, இது ஒரு அரை மூடி இருக்கும் தேங்காய் திருவி இருக்கேன். அதில் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டேன். அரை மூடியில் ஒரு 4 ஸ்பூனு வந்து பொட்டுக்கடலை, அதாவது உடச்சக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இதுக்கு ஒரு பூண்டு பல் பார்த்திங்கன்னா ஒரு 6 பூண்டு பல் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், நீட்டு வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கொஞ்சோண்டு. இது எல்லாமே வந்துட்டு நமக்கு ஒரு வாசத்துக்கும் ஒரு டேஸ்ட்டுக்கும் தான் இது. மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 4 எடுத்திருக்கேன். 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 2. இது ரெண்டும் சேர்த்து அரைக்கும் பொழுது தான் அந்த டேஸ்ட்டு வருது. இது ரெண்டுமே சேர்த்து இப்போ 6 மிளகா மொத்தம் எடுத்திருக்கேன். இது காரம் வந்துட்டு இது அந்தளவுக்கு இருக்காது பச்சை மிளகா. நான் 6 மிளகா எடுத்திருக்கேன். நம்ம சட்னியில் கொஞ்சம் தண்ணி கலந்து நம்ம சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து காரம் கரெக்டாக இருக்கும். அடுத்து ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை, இவ்வளோ தான். இப்போ இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வெங்காயத்தை வந்து சும்மா லைட்டாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கிடுவோம். பச்சையாக போட்டோம்னா நல்லா இருக்காது, வதக்கிட்டு தான் போடுறாங்க, அதனால தான் அந்த டேஸ்ட்டு வருது. இதை வந்துட்டு நம்ம வந்து லைட்டாக வந்து வதக்கிடலாம். வெங்காயம் பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். அவ்வளோதான், இவ்வளோ தான் வதக்கணும் இந்த வெங்காயம். இதுக்கு மேலே வதக்கக்கூடாது, ரொம்ப வதக்கினோம்னா இனிக்கும். இது இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு இந்த பூண்டு போட்டுருங்க, கருவேப்பிலை, கொத்தமல்லி, கொத்தமல்லியோட காம்பு இருந்தால் கூட நல்லாயிருக்கும், இது போட்டுங்க. பச்சை மிளகாய் 2 இப்படி உடச்சி போட்டுருங்க. காஞ்ச மிளகாய் அடுத்து உப்பு, கல் உப்பு. அப்புறமே பார்த்துக்கிட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை, தேங்காய், இதை வந்து அடுத்து இந்த வெங்காயம், அவ்வளோதான். இவ்வளோ தான். இப்போ வந்து நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம சட்னி எப்போதும் எப்படி அரைப்போமோ அது மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான். இந்த பாருங்கள், சட்னி அரைச்சாச்சு. இப்போ மாற்றிடலாம் பாத்திரத்தில். அவ்வளோதான், அரைச்சாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றலாம். இது பாருங்கள், மிக்சி ஜாரில் தண்ணியை கலந்து அதில் ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்துடலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி. அவ்வளோதான். இப்போ வந்து தாளிச்சிடலாம். உப்பு பார்க்கலாம் கொஞ்சோண்டு. உப்பு கரெக்டாக இருக்குங்க. உப்பு கரெக்டாக இருக்குது, போதும். நான் இப்போ தாளிச்சிட்றேன். காஞ்ச மிளகா, கடுகு, கருவேப்பிலை எல்லாம் போட்டு சட்னி வந்துட்டு தாளிச்சாச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக. சட்னியும் ரெடியாச்சு. சட்னி ரெடி பாருங்க. அடுத்து சுட சுட இட்லியும் ரெடி. இட்லி கொட்டிடலாம். சூடாக இட்லியும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சாப்பிட்றலாம்.
சாப்பிட்லாமா? நல்லா வந்துட்டு இது அப்படியே அடாடாடா சூப்பராக இருக்குது, அம்சமாக இருக்குது. வேறு என்ன வேணும் இந்த உலகத்துலங்கிற மாதிரி இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.